வணக்கம், நான் கிருஷ்ணமூர்த்தி, குங்ஃபூ பயிற்சியாளர். குங்ஃபூ மிகச்சிறந்த தற்காப்பு கலை. இந்த தற்காப்பு கலை வந்து கற்றுக்கிறது ரொம்ப ஆரோக்கியம். ஆஹ் உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், நம்மளோட புத்தியும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதனால தான் இந்த குங்ஃபூ கலையை வந்து எல்லாரும் கற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் அந்த குங்ஃபூ கலையை பற்றின பதிவுகளை நானும் இந்த சேனலில் நான் எல்லா பதிவுகளையுமே நான் போடுறேன். ஏன் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் நம்ம பசங்களை ரொம்ப ஒழுக்கமாக வளர்த்துறது தான் மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்குது. படித்து பெரிய ஆளாகணும் அப்படிங்கிறத விட நம்ம பசங்க ரொம்ப ஒழுக்கமாக வளர்ந்தாலே அதுவே மிகப்பெரிய சேலஞ்சு இந்த பேரண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே. அதனால தான் சொல்கிறேன், குங்ஃபூ கலை கற்றுக்கிட்டா ரொம்ப ஆரோக்கியமாகவும் ரொம்ப ஒழுக்கமாகவும் வளரலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் விளையாட்டுத்துறையில் ஏதாவது ஒன்று பசங்களை ஈடுபடுத்துங்க. அப்படி இல்லை வித்தவுட் அவர் எஜுகேஷனோட மட்டும் நிறுத்துனீங்க அப்படின்னா உங்கள் பசங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கிறது கஷ்டம். ஸோ ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும், ரொம்ப ஒழுக்கமாகவும் இருக்கணும். மனிதனோட அடிப்படை தேவை இதெல்லாம். முடிஞ்ச வரைக்கும் குங்ஃபூ கற்றுக்குங்க, சூப்பராக இருங்க. நன்றி.